ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் தங்கத்தோடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாக அதிகரிச்சுட்டு போயிட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சீட்டு போட்டு வாங்குவோம். சீட்டு போடாமல் நகை வாங்குறப்போ என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து ட்ரிக் ஃபாலோ பண்ணுறப்போ நம்ம வந்து wastage ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட ரேட் பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப அதிகமாக 57,000க்கிட்டே வந்துருச்சுங்க. இப்போ கோல்டோட ரேட் வந்து அதிகரிக்கிறப்போ டிஃபால்ட்டாக பார்த்திங்கன்னா வேஸ்டேஜும் அதிகரிக்குது தாங்க. இப்போ வந்து அதே 10% தான் நம்ம வந்து 1 இயருக்கு முன்னாடி நம்ம ஒரு பேங்கிள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதே அது அந்த பர்சன்டேஜ் 10% தான் இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து போடுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, 45,000 ஒரு பவுன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ 10% போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 4,500 ரூபா வரும். அதே இப்போ வந்து 57,000 ரூபா அப்படின்னு சொல்லி இருக்கிறப்போ 10% ரொம்ப கண்டிப்பாக 5,700 ரூபாய்க்கிட்ட போகுங்க. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு wastage சேம் கடையில் சேம் டிசைன் அதே 10% தான். ஆனால் நம்மளுக்கு வந்து wastage பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட் அதிகரிக்கிறப்போ நம்மளுக்கு டிஃபால்ட்டாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய wastage அமௌண்ட்டும் வந்து அதிகரிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, wastage அதிகரிக்கிறப்போ gold rate அதிகரிக்குது, wastage அதிகரிக்குது. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியும் வந்து 3% தான். ஆனால் அமௌண்ட் அதிகமாகிறப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டியும் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக கோல்டு அதிகமாகிறப்போ எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே அதிகரிச்சுட்டே வருது. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து கோல்டு சீட்டு போட்டு wastage இல்லாமல் நம்ம வந்து வாங்கிட்டு இருப்போங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து திடீர்னு நான் வந்து gold rate அதிகமாகுது, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது வந்து அதனால் வந்து ஒரு நகை வாங்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம வந்து பெரிய பெரிய நகை கடையில் நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருப்போம். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக 10%, 10%, 12%னா 12%, 8%னா 8% அப்படின்னு நம்மளுக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம போய் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குறைச்சி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில கடைகளை பார்த்திங்கன்னா குறைச்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஆஃபர்ஸ் போட்டிருக்கிற டைமில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் ஆஃபர் இல்லாதப்போ நம்ம போய் இப்படி வந்து பார்கெயின் பண்ணுறதுக்கு வழியே இருக்காமல் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்கவே முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ரொம்ப சின்ன கடையாக இருந்தாலும் நம்பிக்கையாக பல வருஷமாக இயங்கிட்டு இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த கடையில் பார்த்திங்கன்னா தங்கம் தரமும் நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிசைனும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா பக்கத்தில் இருக்க கடையில் சின்ன கடையில் கூட நீங்கள் வந்து என்ன அதாவது டிசைன் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காமல் நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதாவது ரொம்ப வந்து பிடிக்காத டிசைன் எடுக்கணும்லாம் சொல்ல வரலங்க, ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா அதிகமான wastage கொடுக்காம கொஞ்சம் கம்மியாக வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளைன் கோல்டாக கல்லெல்லாம் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கிங்க. அங்கே போய் நீங்கள் வந்து கண்டிப்பாக குறைச்சி கேட்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, இந்த டிசைனுக்கு இவ்வளோ தானே, இது ஒரு பேசிக் டிசைன் தானே, இதுக்கு வந்து நீங்கள் 8% போட்டிருக்கீங்க, ஒரு 5% கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய கடையில் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் கணக்கு போடுவாங்க. சின்ன கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா மில்லி கணக்கில் வந்து வேஸ்டேஜ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை பார்த்தா உங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்களே பார்த்து இது எக்ஸ்ட்ரா இவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மில்லி கணக்கில் போடுறப்ப பார்த்தீங்கன்னா சில கடையில், எல்லா கடையிலும் சொல்லுங்க, சில கடையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையை மாதிரி 20% 25% கூட wastage போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரேட் இவ்வளோ, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் கன்ஃபார்மாக எல்லாத்துட்டையும் ஃபோன் இருக்கும், எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் 20% போட்டிருக்கீங்க, 10% போட்டிருக்கீங்க, 5% போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து அதிலேருந்து கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக சின்ன கடையிலலாம் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. கம்மி பண்ணி கொடுக்காம போகவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊருக்குள்ளே ரொம்ப நாளாக இருக்கிற கடை அப்படின்னா சரி ஓகே நமக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் தெரியாதவங்களாக இருந்தாலும் கூட சின்ன கடையாக இருக்கிறப்ப நம்ம கம்மி பண்ணி கேட்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் வேஸ்டேஜுக்கு அதிகமாக பணம் கொடுக்காம, எப்படி இருந்தாலும் கோல்டு ரேட்டு எல்லா பக்கம் ஒன்று தான், அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. வேஸ்டேஜில் தான் நம்ம அதிகமாக பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற கடையில் நீங்கள் வந்து இது மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா wastage இப்போ 10% இருக்கிற இடத்துல கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6% 7% வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 3% அளவுக்கு குறைவாக ஆகுங்க. இப்போ வந்து நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு 1% வச்சிங்கன்னா கூட 1000 ரூபாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 3% வச்சிங்கன்னா 3000 ரூபா குறையும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்கிறேன் நான். அதனால் இது மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணி கூட வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து பெரிய கடைக்கு தான் போகணும் அப்படின்னு கூட இல்லை. நம்பிக்கையான கடை, இப்பவும் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நம்பிக்கையான கடை, தங்கம் நல்லாயிருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அது மாதிரி கடையில் நீங்கள் வந்து போய் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே பெரிய கடைக்கும் அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பொருள் கூட வாங்கி ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பெரிய கடைக்கும் இப்போ சின்ன கடையில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாருங்கள். wastage கம்மியாக இருக்குது, பணம் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து எதுக்காக நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இன்றைக்கி பக்கத்து வீட்டில் தாங்க போய் வந்து ஒரு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன கடையில் தான் வாங்கினாங்க. அந்த டிசைன் சேம் டிசைன் நம்ம பெரிய கடையில் வந்து 12% வரைக்கும் இருக்குது. ஆனால் இவங்க வந்து பேசி 8%க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால தாங்க சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா 12%க்கு 8%க்கு 4% டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே நிறையா டிசைன் எடுத்து காமிச்சிட்டே இருந்தாங்க. நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிற வேறு யாரும் பார்க்கல, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால் வாங்கணுங்கிற இன்டென்ஷனில் எடுத்து காமிச்சிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் அவங்க விடுற மாதிரி இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்சது 4-5 டிசைன் எடுத்து வச்சு நம்ம வாங்கணும். இதே வந்து பெரிய கடைக்கு போனால் ரஷ்ஷாக இருக்கும், எடுத்து காமிக்கிற கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்கும். இது வந்து உனக்கு ஓகேவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே டக்குன்னு சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் இதை சொல்லுவோம். நான் எல்லாத்தையுமே போய் நீங்கள் வந்து பெரிய கடையில் வாங்காதீங்க, சின்ன கடையில் வாங்க அப்படின்லாம் சொல்ல வரலங்க. உங்களுக்கு நம்பிக்கையான பக்கத்தில் ஏதாவது சின்ன கடை இருந்ததுன்னா இது மாதிரி கூட நீங்கள் வந்து wastage கம்மி பண்ணி கூட வாங்குறதுக்கு சான்ஸ் இருந்தால் வாங்குங்கன்னு சொல்ல வரேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.